இது வந்து ஒரு களைச்செடி. இந்த களைச்செடியில் விதைச்ச மூணாவது நாளில் செடி வந்து முளைக்கும். கீரை வகைகளை சேர்ந்தது. என்ன கீரைன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் இதை இந்த களைச்செடி ஒரு விதை முளைச்சாலே, அதாவது விதைத்த இருபது நாளைக்குள்ளே நல்ல இந்த மாதிரி நல்லா முளைச்சிரும். அதுவும் அதிகமான தொழு உரங்கள் போட்ட இடத்துல ரொம்ப குசியாக நல்லா அதாவது அடர் பச்சை கலரில் நல்லா வேகமாக முளைச்சிரும். இது விதை வந்து எந்த இடத்துல இருக்கும்னா, விதை வந்து கரெக்டாக இது வந்து செடி, ஒரு முழு செடி வேரில் இருந்து கரெக்டாக விதை வந்து கணுவில், இந்த கணுவில் கடுகு காட்டிலும் பத்து மடங்கு சிறுசாக வந்து இருக்கும். விதைத்த பதினஞ்சாவது நாள்லேருந்து, சாரி இது முளைத்த பதினஞ்சாவது நாள்லேருந்து இந்த கணுவில் பூ வந்து வரும். வெள்ளை கலரில் பூ வரும். அந்த பூவை கூட நான் ஃபோட்டோ எடுத்து உள்ள கடைசியில் கூட இணைக்கிறேன். பூ வந்த பிறகு அதில் பார்த்தோம்னா இந்த மாதிரி கணு இருக்கும். இதை உடைச்சோம்னா உள்ள பதினஞ்சுலேருந்து இருபது விதை வந்து இருக்கும். இது எத்தனை முறை இந்த விதை வந்து கீழே விழுந்த பிறகு எத்தனை முறை இது முளைச்சாலும், இது களை எடுத்தாலும் திரும்ப திரும்ப இந்த கணுவில் இருக்க களைகள், அதாவது விதை மூலமாகவே களைச்செடி முளைச்சிக்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப இந்த இந்த இது எல்லாமே அந்த பதினஞ்சு இருபது விதைன்னு சொல்கிறது இந்த இதில் தான் இருக்குது. இதை இப்போ இழுத்து இதை இது பண்ணோம்னா உள்ளே வந்து இந்த விதையெல்லாம் இருக்கிறது எல்லாமே அந்த களைச்செடியோட விதை. இப்போ இருக்கிறது எல்லாமே களைச்செடியோட விதை. பதினஞ்சு முதல் இருபது விதை. கடுகு விதையை காட்டிலும் அதாவது ஐந்தில் ஒரு மடங்கு சின்ன கடுகுல, பெரிய கடுகு கிடையாது. சவுத் தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுற கடுகு கிடையாது, நார்த் தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணுற கடுகு, சின்ன கடுகு யூஸ் பண்ணுவாங்க. அதை காட்டிலும் ஐந்தில் அல்லது ஆறில் ஒரு மடங்கு தான் விதை வந்து இருக்கும். இது திரும்ப இந்த செடியை அழித்த பிறகு, இந்த இப்போ உதாரணத்துக்கு இந்த களை செடியை நம்ம பிடுங்கி போடுறோம். இப்போ நம்ம இதெல்லாம் பிடுங்கி போட்டால் திரும்ப இந்த களை வராது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். வேணா அந்த கணுவில் இருக்க விதை வந்து கீழே விழுந்த பிறகு திரும்ப அது உடனே திரும்ப ஒரு மழை பெஞ்ச உடனே அல்லது தண்ணீர் விட்ட உடனே திரும்ப அது தழைச்சி வந்துடும். இந்த களைச்செடியில் இந்த கணுவில் தான் விதை வந்து இருக்கும். அதாவது நம்ம அக சாரி அரைக்கிற விதை கூட கொஞ்சம் அரைக்கிற விதை மாதிரியே தான் இருக்கும். இதில் வந்து இப்போ இந்த இந்த கணு உடைச்ச பிறகு இதில் வந்து கொஞ்சம் வெள்ளை கலரில் இருக்கும். இது காஞ்சிருச்சுன்னா அந்த அரைக்கிற விதை மாதிரியேவும் இந்த இந்த அரைக்கிற விதை மாதிரியே இருக்கும். எப்படி அழிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது நல்ல அருமையான தழைச்சத்து. அதாவது பலதானை விதைச்சு ம.